எல்லோருக்கும் வணக்கம். ஆதிராஸ் கிச்சன் யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். இன்றைக்கான ஆன்மீக தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, கணவன் மனைவி இருவரும் வசியமாக வேண்டும். தவறான வழியில் இருப்பவர்களை கூட சரியான வழியில் கொண்டு வந்து சேர்க்கும் இந்த ஒரு வசியக்காய் போதும் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்க இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். இந்த இப்போ வசியம் என்பது நாம் ஒன்றும் தவறான யார்கிட்டயோ போயிட்டு பணத்தை கொடுத்து ஏமாறுறதோ, இல்லை அவங்க வந்து தாயத்து கொடுத்தாங்க அதை கொடுத்தாங்க வசியம் செய்ய நான் எனக்கு ஃபோட்டோ கேட்டாங்க அவருடைய துணிமணி கேட்டாங்க அப்படின்றத விடவே நம்ம வீட்டில் நம்ம தெய்வம் சாட்சியாக திக்கற்றவங்களுக்கு தெய்வந்தான் துணை, அந்த மாதிரி தெய்வத்தை நம்பி இந்த விஷயத்தை நீங்கள் செய்யுங்க. அர்த்த நாரீஸ்வரரை வணங்குங்க, உங்களுடைய குலதெய்வத்தை குலதெய்வத்தை வணங்குங்க. அடுத்தது லக்ஷ்மி நரசிம்மரை வணங்குங்க. இவங்க எல்லாம் எப்படி நரசிம்மர் அவருடைய மார்பில் இடம் கொடுத்தாரோ அதே மாதிரி அர்த்த நாரீஸ்வரர் எப்படி நம்மளை பாதி சிவன் இல்லையே சக்தி இல்லைன்னு சொல்லிட்டு எப்படி கொடுத்தாரோ அதே மாதிரி என் கணவரும் என்ன அப்படி வச்சுக்கணும், என் மனைவி என்ன அப்படி வச்சுக்கணும் அப்படின்ற மாதிரி வேண்டிக்கிட்டு ஒரு வெற்றிலை எடுத்துக்கோங்க, ஒரு மஞ்சள் கலர் துணி எடுத்துக்கோங்க. அந்த வெற்றிலையில் என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா, ஒரு சின்னதாக ஒரு மஞ்சள் குங்குமம் வச்சுடுங்க அந்த வெற்றிலை மேலே. அதுக்கு மேலே என்ன காயின்னு பார்த்தீங்கன்னா வசியக்காய், ஜாதிக்காய். அது அந்த ஜாதிக்காய்க்கு அவ்வளோ வசியத்தன்மை உண்டு. இப்போ என்ன பண்ணும் பார்த்தீங்கன்னா, இந்த ராத்திரி இந்த இப்போ நீங்கள் இது எப்போம்மா செய்யலாம், எப்போ வேணாலும் செய்யுங்க. ரெண்டாவது மாதவிடாய் இருக்குதுமான்னு சொல்லி கேட்குறீங்க. அடுத்தது அசைவம் சாப்பிட்டுட்டு செய்யலாமான்னு கேட்குறீங்க. இது ரெண்டுமே தவறுன்னு உங்களுக்கே தெரியுது. அதனால் அது செய்யாமல் குளிச்சு முடிச்சுட்டு நீங்கள் உக்காந்து இதை செய்யுங்க. மாலை நேரத்தில் கூட ஒரு ஏழு மணிக்கு இதை செய்ய ஆரம்பிங்க. அந்த வெற்றிலையும் அந்த ஜாதிக்காயும் ஒரு மஞ்சள் கலர் துணி போட்டு முடிச்சு நல்லா கட்டிடுங்க. கட்டிட்டு அந்த மஞ்சள் நூலால் கட்டிட்டு அதுக்கப்புறம் மஞ்சள் துணியில் வச்சு அதையும் ஒரு முடிச்சு மாதிரி கட்டிக்கோங்க. முதல்ல மஞ்சள் துணி, அதுக்கு மேலே ஒரு வெற்றிலை, அதுக்கு மேலே மஞ்சள் குங்குமம், அதுக்கு மேலே ஒரு ஜாதிக்காய். இதை நல்லா கையில் ரெண்டு கையில் இந்த முடிச்சை போட்டு கையில் வச்சுக்கிட்டு தெய்வம் அந்த குலதெய்வ தெய்வாய நமகன்னு சொல்லுங்கள். அடுத்தது அர்த்த நாரீஸ்வரரே நமகன்னு சொல்லுங்கள். லக்ஷ்மி நரசிம்மரேன்னு சொல்லி என் கணவர் என்னை விட்டு தவறான பாதையில் செல்கிறார், என் மனைவி என்னை விட்டு வேறு வழியில் செல்கிறார்கள், இல்லை யாரோடைய பேச்சோ கேட்டுக்கிட்டு என்னை எகுத்து எகுத்து அடிக்கிறது, கொல்ற, திட்டுறது இதெல்லாம் நடக்குது, இந்த மாதிரிலாம் நடக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வசி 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 வசின்ற வார்த்தையை திரும்ப திரும்ப சொல்லுங்கள். கணவன் பெயரை சொல்லுங்கள், என்னிடம் வசியமாக வேண்டும் சொல்லிட்டு அந்த இரவு நான் ஏழு மணிக்கு தானே சொன்னேன், இப்போ ஏழு மணிக்கு என் கணவர் வந்துருவாருமா, பார்த்துட்டு கேட்பாருமான்னு அப்படின்னு நினச்சிங்கன்னா அதுக்கு முன்னாடி கூட இதை செஞ்சு முடிச்ச நல்ல மன முருக இதை நீங்கள் சொல்லணும். ஆனால் அதில் தான் இருக்குதே, எங்கெங்கேயோ கொடுத்து பணத்தை ஏமாறாதீங்க. அதுக்கப்புறம் என்னென்னா, தலைக்காணிக்கு அடியில் நம்ம படுக்கிறோம் இல்லைங்களா, அந்த தலையணைக்கு அடியில் இதை ஒரு நாள் இரவு உங்களுடைய தலையணைக்கு அடியில் இருக்கட்டும். கணவர் செஞ்சாலும் கணவர் தலையணை கடையில் இது இருக்கட்டும், இல்லை மனைவி செஞ்சாலும் மனைவி தலையணை கடையில் வச்சுட்டு இரவு முழுவதும் உங்கள் நினப்பு ஃபுல்லாக அதிலேயே நினச்சிக்கிட்டே இருந்தீங்கன்னா நம்ம உங்களுக்கு ஆன அமைதியான தூக்கம் வரும். எந்த ஒரு கெட்ட ந நினப்பும் வராமல் நல்ல ஒரு தூக்கம் வரும். அப்போ அந்த தூங்கின பிற்பாடு அதை எ காலையில் எழுந்து எடுத்து உங்கள் கணவர் துணி இருக்கு இல்லைங்களா, அந்த துணிக்கு அடியில் கூட இதை வைக்கலாம். அப்படி இல்லைன்னா வெற்றிலையை மட்டும் அதுலேருந்து எடுத்துருங்க. ஏன்னா வெற்றிலை வதங்கினா வீட்டில் செல்வம் தங்காதுன்னு சொல்லுவாங்க. அதுக்கு முன்னாடி இந்த ஜாதிக்காயை மட்டும் உங்கள் கணவரோட அந்த துணிக்கு இடையில் வச்சுருங்க. அப்படி இல்லைன்னா அந்த பீரோவில் எங்கேயாவது ஒரு மூலையில் இதை வச்சுருங்க. நல்லதே நடக்கும். அதீத சக்தி வாய்ந்த இந்த தாந்திரிகத்தை கண் கடைப்பிடிச்சி நல்லா இருக்கணும், பிள்ளைங்க எல்லாரும் நல்லா இருக்கணும்னு கேட்டுக்கிட்டு இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இன்னொரு பதிவோட.